எப்ப பார்த்தாலும் சாராய கடையில தான் இருக்கீங்க. கொஞ்சமாவது பொண்டாட்டி பிள்ளைன்னு உங்களுக்கு அக்கறை இருக்கா?
என்னடி எகுத்து பேசுறா? என்ன எகுத்து பேசுறா? நான் வரலனாலும் வீட்டுக்கு எண்ணெய், பருப்பு, அரிசி எல்லாமே வருதா இல்லையா?
அரிசி பருப்பு வந்தா போதுமா? நீங்க எங்க போறீங்க எங்க வரீங்கன்னு எனக்கு தெரிய வேணாமா?
அதை தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போற? கேள்வி கேட்கிற வேலையை விட்டுட்டு போய் வேலையை பாரு, குடும்பம் அழிஞ்சு போகும்.
இப்ப எங்க போறீங்க?
எகுத்து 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 பேசுற நீ. உள்ள போய் நாட்டுக்கோழி குழம்பு வெடி என் சூப்ப. தங்கச்சி.
என்னம்மா இது சண்டை மாதிரி சத்தம் கேட்டுச்சு, என்ன அடிச்சானாவா? வாங்கிட்டலாம் என் தங்கச்சியை கொடுத்துட்டு தினமும். நீ வாமா, நம்ம வீட்டுக்கு போலாம் வா.
வேணாண்ணா, சின்ன சின்ன சண்டைக்கெல்லாம் அம்மா வீட்டுக்கு வந்துட்டு அப்புறம் நானும் என் புருஷனும் வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தம் இல்லாம போயிட்டோன்னு. வேணாண்ணா, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்னு பெரியவங்க சும்மாவா என்ன சொல்லியிருக்காங்க? அடிச்சாலும் பிடிச்சாலும் என் புருஷனை.
வந்துட்டியா? சொல்லாம கொள்ளாம எங்கடி போன?
என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறதுக்கு நான் யார்கிட்ட சொல்லிட்டு போகணும்?
யார்கிட்ட சொல்லிட்டு போகணுமா? நான் உன் புருஷன்டி, என்கிட்ட சொல்லிட்டு போகணும்.
புருஷனை எல்லாரும் சொல்லிட்டே போகணுமா?
ஆமா.
என்ன ஆமா? எனக்கு சொல்லணும்னு அவசியமே கிடையாது.
என்னடி எகுத்து எகுத்து பேசுறா?
கையோங்கறியா? கையோங்கறியா? இந்தா, புடி.
என்னடி இது மல்லிகை ஜாமான் லிஸ்டா?
மளிகை ஜாமான் லிஸ்ட்ல டைவர்ஸ் நோட்டீஸ்.
டைவர்ஸ் நோட்டீஸா? நீ என்னடி டைவர்ஸ் கொடுக்குறா? நான் உனக்கு டைவர்ஸ் கொடுவோம். ஒப்புட்டு போடி.
கல்யாணம் ஆயிரங்காலத்து பயிரம்மா, கட்டுனவன் பொண்ணுக்கென்றும் உயிரம்மா. கல்யாணம் ஆயிரங்காலத்து பயிரம்மா, கட்டுனவன் பொண்ணுக்கென்றும் உயிரம்மா.